கேப்டன் ஐயாவுடைய வாய்ஸ்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு கொம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. இட்டி தரையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாக்கு மாறாதுடா. கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
நம்ம பார்த்தா தெரியுது என்னண்ணா? உண்மையா இல்லையாண்ணா? நோ, உண்மையா இல்லையாண்ணா? தலைவர் தெரியும் என்னண்ணா? யார்?
ஐயோ படம் வேற லெவலுங்க. ஐயோ உள்ள டிஜிட்டல்ல அப்படியே புது படம் பார்த்த மாதிரி அழகுன்னா அழகு. கேப்டனு அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம், அவ்வளவு அழகு. அந்த கோட் ஷூட்டில் வர்ற ஓப்பனிங் ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க, ரோப்பு இல்லாமல் அடிச்சு விசில் அடிச்சு வாயெல்லாம் வலிக்குதுங்க. என்னங்க. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபரு இப்போல்லாம் வந்து ப்ளூ கிராஸ்லாம் வந்து அவ்வளோலாம் குதிரையெல்லாம் வச்சு பண்ண முடியாது. அந்த ட்ரெயின் ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குதிரையை வச்சு எத்தனை நாள் ஷூட் பண்ணால் தெரியல. உள்ள ஆர்கே செல்வமணி சார் இருக்காரு, எக்ஸ்ட்ரானரி சினிமாட்டோகிராஃபிங்க.
படத்துல ஏதாவது மாத்திருக்காங்களா?
ஆஹா எதுவும் கிடையாது, அப்படியே பல பல பலன்னு இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்காரு கேப்டனு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உண்மையிலே கண்டிப்பாக இந்த மாதிரி ரீ ரிலீஸை அன்பு தம்பிகிட்ட சொல்லி, விஷ்ணு எப்பவுமே ரீ ரிலீஸ் பண்ணதான் நம்ம தேட்டரு. அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நல்ல படங்களை பழையபடி ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு அப்போ தான் தெரியும், ஒரு ஊமை விழிகள், ஒரு மாநகர காவல், ஒரு புலன் விசாரணை, இதெல்லாம் வந்துச்சுன்னா திரும்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது அதே மாதிரி கமல் சார் படம், ரஜினி சார் படம், எல்லா படமுமே ரீ ரிலீஸ் ஆகணும். அது ரீ ரிலீஸ் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. அதுக்கு மக்கள் இவ்வளோ தூரம் சிரத்தை எடுத்து காலையில் எட்டு மணிக்கு பாருங்கள், தேட்டரே கார் பார்க்கிங்கே இல்லைங்க, ஹோல் ஃபுல்லு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. திரும்ப இன்னொரு தடவை வந்து பார்க்கணும். பட் ஒரு ஷோ போடுறாங்களா எத்தனை ஷோ போடுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக இன்னொரு ஷோ வந்து பார்க்கணும். ஆட்டமா தேரோட்டமாக சரி, முதல் பாட்டும் சரி, நான் ஒன்ஸ் மோர் கேட்டேன். ஆனால் வந்து முன்னாடி சொல்லியிருந்தா அதை கட் பண்ணி வச்சுருப்பாங்க க்யூப்பில், அதனால் போடல. பட் கிளைமேக்ஸில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க சாங்கு தம்பி. ஸோ அந்த பாட்டு அதுக்கான லைட்டிங் எஃபெக்ட்லாம் உள்ளே போட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
டயலாக் உள்ள லியாத்து லியாத் லியான் சார் இருக்காரு. என்ன மாதிரி டைலாக்லாம் எழுதியிருக்காருங்க. அப்படியே அப்பா கேட்கும் போதே அப்படி பூஸ்பம் மாறுது பார்க்கும் போதே. கேப்டனுடைய டைலாக்காக சரி, மற்ற டைலாக்காக சரி, மன்சூர் அலிகான் உள்ள இருக்காரு. ஃபைட்டு, சாங்கு, லொக்கேஷனு, ஐயோ பயங்கரங்க. இதுக்கு இது இந்த மாதிரி படங்கள். ஏன்னா இப்போ நம்ம நிறைய ஹாரர் படம்லாம் பார்க்குறோம். இன்னைக்கு ஊமை விழிகள்லாம் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஹாரர் படமே கிடையாது, த்ரில்லிங் படமே கிடையாது. நூறாவது நாள் ரிலீஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங் படமே கிடையாது. ஸோ அதையெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணணும். ஒன்றும் இல்லை, சிவப்பு ரோஜாக்கள் ரிலீஸ் பண்ணட்டும், ரீ ரிலீஸு. அதை மாதிரி ஒரு த்ரில்லிங் படம் இருக்குமா? நம்மளே அப்படியே செகண்ட் ஷோலாம் உட்காந்து பார்க்க முடியாது அப்போல்லாம் அந்த அந்த காலத்தில். அந்த மாதிரி படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணணும். ஸோ அப்படின்றது ஒரு அன்பான வேண்டுகோள். எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் தயவுசெய்து வந்து மனசில் வச்சு தயவுசெய்து ரீ ரிலீஸ் பண்ணுங்க. நீங்கள் ரிலீஸ் பண்ணதை விட மிகப்பெரிய வருமானத்தை எடுப்பீங்க, அதான் உண்மை.
இந்த டைம்ல மிஸ் பண்றீங்களா கேப்டன் சார்?
ரொம்பங்க. எவ்வளோ பார்க்கும்போது அப்படியே அப்பா அழகா ஒரு கோட் ஷூட்டில் வர்றாரு. என்ன ஃபைட்டு, கால் எங்கே போகுதுங்க, ரோப்பே கிடையாது. ஃபைட்டுக்காகவே பார்க்கலாங்க கேப்டன் சாருடைய படங்களை. ஸோ அதில் ரொம்ப சிறப்பான படம் வந்து, ஏன்னா எந்த ஒரு நடிகருக்குமே இதுவரை இல்லாத ஹிஸ்ட்ரி கேப்டனுக்கு மட்டும்தான் உண்டு. எல்லா நடிகர்களுக்குமே நூறாவது நாள் நூறாவது படம் வந்து ஃபெயிலியர் தான். சூப்பர் ஸ்டாருக்காக இருக்கட்டும், கமல் சாருக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே நூறாவது படத்தை நூற்றம்பது நாள் ஒன்று ஒரே படம் யாருன்னா அது கேப்டன் பிரபாகரன் மட்டும்தான். ஸோ அந்த பெருமை இவருக்கு மட்டும்தான் உண்டு.
மன்சூர் அலிகான் சார் ஃபர்ஸ்ட் படம் எப்படி இருந்துச்சு?
ஐயோ, அவரோட உட்காந்து பார்க்குறோம். எப்போ கேப்டன் வந்து அந்த கேப்டன் பிரபாகரன் பார்ட் டூக்கு வந்து தயாராகிட்டு இருக்காரு அவர். இப்போ ஆர்கே செல்வம் சார்கிட்ட கேட்டு, தம்பிட்டையும் கேட்டாப்புல, செல்வ பாண்டியன்ட்ட, தம்பி ரெடியா, பார்ட் டூக்கு ரெடியா, போகலாமா லொக்கேஷனு, நான் ரெடியாக இருக்கேன் அண்ணன் அப்படின்னு. ஸோ அம்பியா மேடம் வந்திருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இந்த மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணும்போது அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த படத்தில் நடித்தவங்களாம் தயவுசெய்து வாங்க, தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய பழைய எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து பார்க்கணும், ஃபேமிலியோடு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். கேப்டன் ஐயாவுடைய வாய்ஸ்னால் ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு கொம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. கிட்டி தரையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாக்கு மாறாதுடா. கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
எல்லாரும் போறாங்க.